வந்து இந்த களத்துல இறக்குனதே அவர்தான், உங்களை வந்து அவர் தான் கொண்டு வந்தாரு, நீங்க அவருடைய முழுமையான ஆசி பெற்ற வேட்பாளர் அப்படின்ற ஒரு டாக் இருக்கு.
நம்ம வந்துட்டு நான் தலைவர், நீங்கள் என்னோட செயலாளர் அந்த மாதிரி இல்லைங்க.
ம். ஆ. ம்.
ம.இ.கா எல்லாரும் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க தாய் கட்சி. ஏன் ஒற்றுமை முக்கியமா, உரிமை முக்கியமா? தலைவருக்கு விஷன் இருக்குது, மிஷன் இருக்குது. அவங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு நல்ல டீம் இதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது ரொம்ப தேவை.
நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நெத்தியடி நிகழ்ச்சியில் செனட்டர் டத்தோ நெல்சன் அவர்களை சந்திக்க போகின்றோம். ம.இ.காவுடைய உயர்மட்ட தலைவர்களுக்கான தேர்தல் வருகின்ற ஆறாம் தேதி ஜூலை மாதம் நடைபெறவிருக்கின்றது. அதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த சனிக்கிழமை நடந்து முடிந்தது. இப்பொழுது அது குறித்து பேசுவதற்காக நம்மோடு உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய டத்தோ நெல்சன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். அவரோடு பேசுவோம். டத்தோ வணக்கம்.
வணக்கங்க.
அதான் மகிழ்ச்சி டத்தோ, உங்களை திரும்பவும் நம்பிக்கை அரங்கில சந்திக்கிறதுல.
நன்றி.
ஆனா போன தடவை உங்களை நான் சந்திக்கும் போது நீங்க சொன்னீங்க, நான் வந்து உயர்மட்ட தலைவர் உதவி உயர்மட்ட பதவிகளுக்கு போவேனா இல்லையான்னு என்பதை நான் முடிவு செய்யல, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் கட்சியில சேவை செய்யறதுக்கு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
திடீர்னு பார்த்தா ம.இ.காவுடைய உதவி தலைவருடைய வேட்புமனுல உங்களுடைய வேட்புமனுவையும் நீங்கள் தாக்கல் செய்திருக்கீங்க. நான்கு பேர் போட்டி போடுறீங்க மூன்று பதவிகளுக்கு.
ம்
திடீரென்று இந்த முடிவு எடுக்கப்பட என்ன காரணம்?
திடீர்னு இல்லை,
ஆ.
சேவை தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
பதவி இருக்கோ பதவி இல்லையோ சேவை நடந்துட்டு இருக்கிறோம். பட் என்னன்னா ஒரு பதவி இந்த ம.இ.கா உதவி தலைவர் பதவி இருந்து இருந்தால் அது ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம், அது ஒரு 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 வேறு பிளாட்ஃபார்ம்.
ம். ம். ம்.
சில நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கங்கிட்ட பேசுகிறதுக்கு அந்த புரோட்டோக்கால் எடுத்துக்கிட்டிங்கன்னா உதவி தலைவர் புரோட்டோக்கால் வேறு, சாதாரண உறுப்பினர் அது வேறு.
ம்.
ஸோ அதனால் வந்து அது ஒரு ஒன்று, அது ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கும்.
ம். ம்.
அப்போ குரல் கொடுக்கறதுக்கு நீங்கள் சொன்னீங்க, தலைவர் சொன்னார், ஏன்னா நான் மேலே மேலே செனட்டில் இருக்கிற வாசி
ம். ம்.
அது ஒரு என்ன சொல்லுவாங்க அடிஷ்னல் எஸ் கூடுதல் பலம் அந்த பிளாட்ஃபார்ம் இருக்கும்.
கூடுதல் பலம். ம். ம்.
ஸோ தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு அது ஒரு பலமாக இருக்கும்னு அது ஒரு நம்பிக்கை.
ம். டத்தோ, இப்போ உதவி தலைவர் பதவின்றதை பொறுத்த வரைக்கும் வந்து ம.இ.காவில் முக்கிய முக்கியமான பதவியில ஒன்று அது.
ம்
ஏன்னா தலைவருக்கு நேரடியாக பரிந்துரைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு பதவியா இருக்கு. நீங்க வந்து இளைஞர் பகுதி தலைவராக இருக்கும்போது உங்களுடைய துணைத் தலைவராக இப்ப இருக்கக்கூடிய தேசிய தலைவர் இருந்தார், செயலாளராக இருந்தார்.
செயலாளர்.
இப்போ வந்து அவர் கூட வந்து நீங்க தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க. உங்களை வந்து இந்த களத்துல இறக்குனதே அவர் தான், உங்களை வந்து அவர் தான் கொண்டு வந்தாரு, நீங்க அவருடைய முழுமையான ஆசி பெற்ற வேட்பாளர் அப்படின்ற ஒரு டாக் இருக்கு.
ஆ அது வந்துட்டு அது அவர் ஒரு அவர் ஒரு தலைவர், அவருக்கு வந்து அவரோட உரிமை இருக்குது.
அதை பத்தி என்ன சொல்றீங்க நீங்க?
யாரை வந்து கட்சிக்கு எடுத்துகிட்டு வரணும், அந்த உரிமையை வந்து ஒரு விஷனோட தான் அவர் செய்கிறாரு.
ம் ம்
ஏன்னா ஒரு ஒரு லீடரை வந்து அவர் ஐடென்டிஃபை பண்ணுறாருன்னா அவருக்கு அந்த லீடரோட கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி, அவங்க என்ன செய்யலாம். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வி சம்மந்தமான விஷயத்தில் வந்து நான் ரொம்ப செஞ்சிட்ருக்கேன். அந்த முந்திலேருந்து அவர் கூட அவர் அவர் தேசிய தலைவர் அவருக்கு அவருக்கு முன்னே நம்ம ஒன்றா சேர்ந்து ரொம்ப கல்வி விஷயம், வேறு வேறு சமுதாய விஷயம்லாம் நம்ம செஞ்சுட்டு தான் இருந்தோம்.
ம் ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இரு இங்கே இருக்கிற இங்கே மாய்க்கால வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷமாக மேலுவையில் இருக்கிற வாசி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
அது வந்துட்டு இந்த இந்த காலகட்டத்துக்கு வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம். அதனால வந்து நான் நினைக்கிறேன் நம்ம தலைவர் தன் ஸ்ரீ விக்னேஸ்வரன் வந்துட்டு அவர் ஒரு டீம், ஒரு நல்ல டீம், ஃபியூச்சருக்கு ஒரு நல்ல டீம் வந்து உருவாக்குறாரு.
ம்
அதில் நான் நம்புகிறேன், நான் அதில் ஒரு ஒரு ஆளுன்னு அவர் என்னையும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு, நான் ஒரு ஆளுன்னு.
ம்
என்ன சொல்லுவாங்க, not for seat warming, but வேலை, சமுதாயத்துக்கு வேலை செய்யணும்.
ம் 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 ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அரசாங்கத்தில் வந்து பதவி இல்லை.
ம் ஆமாம்.
ஸோ அரசாங்கத்தில் பதவி இல்லைன்னா இப்போ இருக்கிற உறுப்பினர்கள், இப்போ இருக்கிற தலைவர்கள் வந்துட்டு அரசாங்கம் பதவி இல்லாமல் வேலை செய்ய முடியுமா?
ம் ம் ம்
ரொம்ப பேர் வந்து பதவிக்கு வந்து அரசாங்கம் பதவிக்கு போகலான்னு தான் ஒரு ஒரு இது வச்சுருக்காங்க ஒரு கா எஸ்.
ஒரு காலகட்டம் இருந்தது. ம் ம்
இப்போ வந்துட்டு அதை அதை நம்பி வந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ம்
ஸோ அதனால் வந்து தலைவருக்கு தெரியுது இப்போ வந்து இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து யார் வந்துட்டு பதவி எதிர்பார்க்காம வேலை செய்வாங்க, அது முக்கியம்.
ம் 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 ம்
ஸோ அதனால் அவர் அவர் தேர்ந்தெடுக்க அவர் அவரோட தேர்ந்தெடுக்கிற தலைவர்கள்லாம் வந்துட்டு ஒரு என்ன சொல்லுவாங்க, எ எதிர்பார்க்காம ஒரு ஒரு அரசாங்கம் பதவி எதிர்பார்க்காம, ஏதாச்சும் எதிர்பார்க்காம வேலை செய்கிற மனசு இருக்கணும். ஸோ மேபி அதுக்கு அவருக்கு தெரியுது யார் யார் அதை, மேபி நான் அதில் ஒரு ஆள்.
சரி. ம் ம் ம்
அதனால் அவர் சொல்கிறாரு நம்ம நம்ம நிச்சயமாக செய்யணும்.
இப்போ உங்களுடைய நட்பு என்பது வந்து நீங்கள் தலைவராக இருக்கும்போது அவர் செயலாளராக இருந்தார், அவர் உங்களுக்கு கீழே பணியாற்றினார், நீங்கள் வந்து அவருக்கு சில பொறுப்புகள்லாம் வழங்கியிருந்தீங்க. இப்போ அதே வந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றம் ஆகுது, அவர் தலைவர் ஆகிறாரு, அவர் உங்களை வந்து சில பொறுப்புகள்ல நியமிக்கின்றாரு. அவருடைய தலைமைத்துவத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்க? எப்படி அவர் கூட இணைந்து பணியாற்றுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
இங்கே இது வந்துட்டு நம்ம வந்துட்டு நான் தலைவர், நீங்கள் என்னோட செயலாளர் அந்த மாதிரி இல்லைங்க.
ம் ம் ஆ. ம்.
நம்மெல்லாம் ஈக்குவல் தான். அப்பயே வந்துட்டு அப்பயே நான் தலைவராக இருந்திருந்தாலும் அந்த டைம்லேயே வந்து அவர் செயலாளராக இருந்திருந்தாலும் அப்பயே அவர் அவரோட திறமையை காமிச்சிட்டாரு.
ம். ம்.
அவர் வந்து ஒரு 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 நல்ல தலைவர்னு அப்பயே எனக்கு அவர் அவர் எடுக்கிற திட்டங்கள், அவர் செய்கிற சேவைகள் அப்பயே எனக்கு தெரியும். அவர் வந்துட்டு என்னோட என்ன சொல்லுவாங்க செயலாளர் இல்லை, அவர் ஒரு தலைவர் தான்.
ம்.
ஸோ நம்ம வந்து ஈக்குவல், எஸ், நம்ம ஈக்குவலாக தான் பழகணும்.
ஒரு ஒரு தலைவருக்கான கெப்பபிள் உள்ளவர் அப்படின்னு. ம். ம்.
அவர் வந்துட்டு செயலாளருக்கு மேலே அவர் என்ன சொல்ல சேவை செஞ்சுட்டு வந்தார், அவரோட வேலையை செஞ்சுட்டு வந்தார்.
ம். ம். ம்.
அதனால் வந்து அவர் ஓ என்னோட அடிமை, நான் அவரோட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். இல்ல.
இப்போ கூட அவர் எல்லா தலைவர்களையும் ஒன்றா தான் பார்க்குறாரு.
ம்.
நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் வந்து நான் தலைவர், நீங்கள் வந்து என்னோட என்னது வைஸ் பிரசிடென்ட் இல்லை அந்த மாதிரி பார்க்க மாட்டார்.
ம். ம்.
உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருக்கா சொல்லுங்கள், ஈக்குவலாக தான் பார்க்குறாரு. சிடபிள்யூசிலலாம் பேசும்போது ஈக்குவலாக தான், not talk down, talk equal.
ம். ம். ம்.
Ah so அதனால் நம்ம அப்பயே வந்துட்டு அந்த உறவு வந்து நான் அவரும் சரி, துணைத் தலைவரும் சரி, அந்த மாதிரி ஒரு மூணு பேரும் செயலாளராக இருந்தோம்.
ம். ம்.
ஒரு காலத்தில் வந்து மைக்காவில் வந்து மொதல் வந்து தன் அவரோட டத்தோஸ்ரீ சரவணன் வந்துட்டு செயலாளராக இருந்தார்.
ம்.
அப்புறம் அவர்கிட்டேருந்து நான் எடுத்தேன் செயலாளர் பதவியை.
ம்.
அப்புறம் என்கிட்டேருந்து தன் ஸ்ரீ விக்னேஸ்வரன்.
ஓகே.
அப்போ மூணு பேரும் இளைஞர் பகுதியில் செயலாளராக இருந்தோம்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் தான் நான் தலைவராக ஆனேன். அப்புறம் இவர் நம்ம தன் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தலைவர் தலைவர் தலைவராக ஆனார்.
நல்ல ம். ம்.
ஸோ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்துட்டு எல்லாம் எல்லாம் நம்ம மூணு பேரும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து நீங்கள் தான் தலைவர், நான் தான் தலைவர் இல்லை, நம்ம எல்லாரும் தலைவர், நம்ம எல்லாரும் ஒரு சிங்கிள் பர்பஸ்.
எல்லாருமே வந்து சமுதாயத்துக்காக தான் வேலை செய்கிறோம், அந்த நோக்கத்தோட போவோம் அப்படின்னு இருக்கீங்க.
அதே தான், அதுதான் அதுதான்.
அதோ இப்போ வந்து ம.இ.காவை பொறுத்த வரைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம், டேஃப் கல்லூரி அப்படின்ற சில மான இந்திய மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்புகளுக்கான நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் அரசாங்க பல்கலைக்கழகங்களில் வாய்ப்பு கிடைக்கலன்னா கூட அந்த மாணவர்களை எடுத்து எய்ம்ஸில் கொண்டு போகிற ஒரு நடவடிக்கைகள்லாம் நிறைய செய்துட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ வந்து உங்களை அந்த விபிக்கு நிப்பாட்டுறதுக்கு, அதாவது உதவி தலைவருக்கு நிப்பாட்டுறதுக்கு கூடுதலாக ஏதோ ஒரு கல்லூரி வரப்போகிறதாகவும் அது ஒரு செயல்திறன் கல்லூரியாக இருக்க போகிறதாகவும் ஒரு ஒரு டாக், ஒரு பேச்சு ஒன்று இருக்குது.
யா ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது இது வந்துட்டு இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா எய்ம்ஸ் கல்லூரியில் வந்துட்டு லிமிட்டட் ப்ரோக்ராம்ஸ்னு சொல்லலாம்.
ம். ம்.
அப்படின்னா மெட் டாக்டர் மெடிசன் இருக்குது, ஃபார்மசி இருக்குது, டென்டிஸ்ட்ரி இருக்குது, நர்சிங் இருக்குது, என்ஜினியரிங் இருக்குது, பட் பிஸ்னஸும் இருக்குது, ஐடி இருக்குது.
ம்.
பட் அதுக்கு வந்துட்டு அதோட டிமாண்ட் அவ்வளோ இல்லை.
அவ்வளோ இல்லை, டாக்டர்ஸ் அளவுக்கு இல்லை.
ஏன்னு கேட்டால் இந்த கிளாங் வேலி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே எல்லா யூனிவர்சிட்டியும் இங்கே இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ இப்போ ஐடி படிக்கிறதா இருந்தால் இங்கேயே படிச்சிடலாம், ஏன் அங்கே போகணுன்னு.
இங்கே இருந்தலாம். ம். ம்.
பட் அதே சமயத்தில் நீங்கள் எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தான் ரொம்ப வந்துட்டு இது கொடுக்குறோம், லோன், எம்ஐடி லோன் கடன் கொடுத்து கொடுக்குறோம், இல்லை ஸ்காலர்ஷிப்பு கொடுக்குறோம்.
ம் ம் ம்
ஸோ அதே வேலையில் நம்ம ஏன் வந்துட்டு மற்ற ப்ரோக்ராமை செய்யக்கூடாது?
ம்
ஸோ அந்த பிளானில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து எடுத்துட்டோம். பிஜேயில் வந்து அந்த பழைய ஓப்பன் யூனிவர்சிட்டி பில்டிங் எடுத்துட்டோம். ஓப்பன் யூனிவர்சிட்டி Malaysia பெரிய பில்டிங், ஒரு த தண்ணி பில்டிங் எடுத்துட்டு மே மாதத்துலேருந்து எடுத்துட்டோம்.
ம் ம் அந்த பெரிய பில்டிங் ஒன்று இருந்தது. ஆ ஆ ம் ஆ
இப்போ வந்து அதுக்கு தகுந்த வேலை நடந்துட்டுருக்கு.
என்ன செய்ய போறீங்க அங்க? என்ன நடக்க போகுது?
ஓகே, ஸோ அங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா mostly diploma program, okay, early childhood education, அந்த கிண்டர் கார்டன் டீச்சர், அப்புறம் லாஜிஸ்டிக், அப்புறம் teaching of English as second language, okay, business, I T, artificial intelligence,
ம் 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 லாஜிஸ்டிக், ஓகே. ம் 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 A I கூட சொல்லி தரீங்க.
yeah A I, அதுக்குன்னு ஒரு தனி.
ம்
அப்புறம் அது இது இதுதான் சாம்பிள் ப்ரோக்ராம்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ஆனா இது வந்து ஒரு தொடக்கம் தான், இன்னும் நிறைய ப்ரோக்ராம் இருக்கு அங்க.
அப்போ ஓ ஏ யா நிறையா ப்ரோக்ராம் இருக்குது.
ம்
அப்புறம் அந்த இங்கே உள்ள இங்கே உள்ள எய்ம்ஸ் காலேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவ நம்ம வந்துட்டு யூனிவர்சிட்டி, ஃபாரின் யூனிவர்சிட்டி கூட லிங்க் வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
அங்கே எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி அவங்க யூனிவர்சிட்டி, ஸோ அவங்களோட ப்ரோக்ராம் தான். இங்கே வந்துட்டு நம்ம ஃபாரின் யூனிவர்சிட்டியோட ப்ரோக்ராமை நம்ம இங்கே நடத்தலாம். அது ஆஸ்திரேலியா ப்ரோக்ராம்.
ம் ம் ம்
ஸோ அதுக்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து அது நிச்சயமாக, ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்னால அது அதை நான்
கண்டிப்பா இதுக்கு இதுக்கெல்லாம் அப்ப இதுக்கெல்லாம் வந்து இந்த விபி போஸ்ட் என்பது ரொம்ப முக்கியமா வந்து இருக்கின்றது.
ஆமாங்க, ஐயா
ஏன்னா வந்து தலைவர், துணைத் தலைவர், உதவி தலைவர்கள் எல்லாம் இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு.
அதே தான். ஆ
இப்போ வந்து இந்த பொறுப்பு என்பது, இந்த கல்லூரி பொறுப்பு வந்து முழுமையா உங்ககிட்ட வழங்கப்பட்டிருக்கு. நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
இருக்கு. தன்ஸ்ரீ பிரசிடென்ட் தான், தன்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தான் அதோட சேர்மேன். ஸோ அவர் தான் அவர் தான் வந்துட்டு அதோட டைரெக்ஷன் கொடுக்கறது வந்து அவர் தான்.
ம்
இப்போ எடுத்துக்கிட்டோன்னா இதெல்லாம் அவரோட திட்டம் தான்.
ம் ம்
ஆ அங்கே இருக்கு. ஸோ பட் திட்டம் திட் திட்டம் ஒன்று, பட் அதை வந்து ஃபங்க்ஷனல் ஆக்கணும்.
செயலாக்கம் படுத்துறது ஃபங்க்ஷன். ம் ம் ம்
ஆ அதை வந்துட்டு ஆப்ரேஷனல் ஃபங்க்ஷனல் ஆக்கிறதுக்கு தான் அதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அன்பு அனுபவம் அது ஒரு தேவைப்படுது.
அனுபவமிக்க ஒருத்தரா நீங்க வந்து இணைஞ்சிருக்கீங்க.
அதில் வந்து நான் செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே திறந்துடுவோம்.
இது எப்ப திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? திறந்துருவீங்க.
ஆ எஸ்.
நல்ல விஷயம்.
ஆ
நிறைய ம.இ.காவுடைய உதவி தலைவருக்கு Dato Nelson, senator Dato Nelson அவர்கள் போட்டியிடுகின்றார் முதல் முறையாக. இதற்கு முன்னாடி இருக்கிறவங்க மூன்று பேர், அதாவது வந்து அடுத்த மூன்று பேர் அவரோட சேர்ந்து போட்டி போடுறவங்க இருக்காங்க இல்லையா? வேட்புமனு தாக்கல் செய்த டத்தோ மோகனாக இருக்கட்டும், டத்தோ அசோஜனாக இருக்கட்டும், டத்தோ முருகையாவாக இருக்கட்டும், மூன்று பேருமே நடப்பு தலைவர்கள். முதல் முறையாக அவர் இந்த விபி பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக தலைவரோட ஆசையோடு போட்டி போடுகின்றார். நிச்சயமாக அடுத்த உங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. இருந்தாலும் நம்ம வந்து நீங்க உங்களுடைய ம.இ.காவுடைய வேட்ப வாக்காளர்கள், தலைவர்கள், தொகுதி தலைவர்கள், கிளை தலைவர்கள்ட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அவங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுங்க.
எல்லாம் நம்ம போயிட்டு Malaysia பூரா சுற்றிட்டு வந்துட்டோம்.
ம்
ஸோ நல்ல நல்ல ரிசப்ஷன் நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு தெரியும். நம்ம நம்பிக்கைக்கும் ஒரு ஒரு நன்றி சொல்லணும். ஆனால் நீங்கள்லாம் வந்துட்டு நான் செனட்டில் பேசுகிறதெல்லாம் நீங்கள் எடுத்து பப்ளிஷ் பண்ணுறீங்க. அதனால் அவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன செஞ்சுட்டு வரோன்னு. இருந்தாலும் நிச்சயமாக ஒரு வாய்ப்பு கொடுத்தா அந்த வாய்ப்பு வந்துட்டு சேவை செய்கிறதுக்கு, அரசாங்க பதவிக்கோ அது நம்மளுக்கு தெரியல. அதெல்லாம் வந்துட்டு வர காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு. பட் இருந்தாலும் கட்சி தொடர்ந்து இந்த கட்சி வந்து தாய் கட்சி, ம.இ.கா எல்லாரும் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க தாய் கட்சி. ஏன் இப்போ இந்த இந்த நம்ம இந்த நிலைமையில இருக்கிறோம், இப்படி ஒரு தாய் கட்சியாக மாறிட்டோம்னா, ஏன்னா எல்லாருக்கும் தெரியுது. நம்ம நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் போகிற இடத்துக்கெல்லாம் ரொம்ப மூத்த தலைவர்கள் இருக்காங்க, நான் முப்பது நாற்பது வருஷம்.
ம்
அவங்க எப்படி ம.இ.காலே ம.இ.கா தான் அவங்களோட வாழ்க்கை. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு, இவங்க எப்படி இந்த மாதிரி இருக்காங்கன்னா. அப்போனா நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஸ் ரூட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ம.இ.காவோட தலைவர்கள் ரொம்ப ம.இ.கானா அவங்களுக்கு உயிர். அது ஒரு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். இது இது ஒரு இன்ஸ்டிடியூஷன்.
ம்
ஆ இங்கே இதுங்க ரொம்ப முக்கியம்னா ஆ நம்பிக்கையா உரிமையா ஒற்றுமையா? நீங்கள் சொல்லுங்கள். ஒற்றுமை முக்கியமா உரிமை முக்கியமா?
ஒற்றுமை தான் முக்கியம்.
முத ஒற்றுமை இருந்தால் உரிமை உரிமையை நம்ம உருவாக்கலாம், சரியா?
ம் உரிமை தானா வரும், உருவாக்கலாம். அது தானா கிடைக்கும் ஒற்றுமை இருந்தா.
ஸோ இந்த கட்சி வந்து ஈவன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்போசிஷன், அதான் இப்போ வந்து அவங்க கவர்மெண்டில் இருக்காங்க.
ம் ம்
நீங்கள் மித்ரா மித்ரா எடுத்துக்கிட்டிங்கன்னா என் இல்லை கல்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ யார் ரொம்ப குரல் கொடுக்குறது? ம.இ.கா.
ஆமா.
ஆ ம.இ.கா ரொம்ப குரல் கொடுக்குறேன்.
ம்
இப்போ மித்ரா எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப குரல் கொடுத்துட்டு வரேன். அந்த மாதிரி பெர்பாடுவான்லேருந்து ப்ரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு மூவ் பண்ணோம் திருப்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப குரல் கொடுத்து திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ம.இ.காக்கு வந்து அந்த சத்து இருக்குது.
ம்
இந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா அவங்க கேட்பாங்க. அதே மாதிரி அடுத்த வர வர காலகட்டத்தில் நம்ம இப்போ எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்மளை தேடி வராங்க. இப்போ கோலக்குபாரு எடுத்துக்கிட்டீங்க, நம்மளை தேடி வராங்க, உங்களை உங்களோட உதவி தேவைப்படுதுன்னு.
ம்
அதே மாதிரி நம்மளும் வந்துட்டு பெரிய மனசோட நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சுட்டு வரோம்.
செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ம் ம்
ஏன்னு கேட்டால் நம்மளோட தலைவரோட முக்கியத்துவம் வந்து நம்மளோட சமுதாயம், கட்சி இல்லை.
ம் ம்
ஆ ஸோ பரவாயில்ல, அவங்க எங்கே இருக்கிறாங்களோ. நீங்கள் எம்ஐடியோட ஸ்காலர்ஷிப் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கட்சி பார்க்குறது இல்லை, நம்மளோட சமுதாயத்துக்கு நம்ம செய்கிறோம். அதனால் இந்த சி தலைவருக்கு விஷன் இருக்குது, மிஷன் இருக்குது. அவங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு நல்ல டீம் இதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது ரொம்ப தேவை. நிச்சயமாக அதில் நான் ஒரு நான் என்னோட கமிட்மெண்ட்டை நான் கொடுக்குறேன். நான் வந்துட்டு என்னைய நான் வந்துட்டு ஆஃபர் பண்ணுறேன் இந்த மாதிரி விபிக்கு ஒரு சர்வீஸ்க்கு. நான் இப்போ வந்து லீடர்ஷிப் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்ன மாதிரி இல்லை. லீடர்ஷிப் வந்து சர்வன் லீடர்ஷிப். நம்ம வந்துட்டு நம்மளோட உறுப்பினர்களுக்கு நம்மளோட சமுதாயத்துக்கு தான் நம்ம நம்ம சர்வீஸ், சமுதாய பிரச்சனை பார்த்து சர்வீஸ் செய்கிறதுக்கு தான் நம்ம இங்கே இருக்கிறோம் தலைவராக. ஒரு நம்ம டிக்டேட் பண்ணுறதுக்கு இல்லை, ஆ
நான் தான் தலைவன் அப்படின்றதுக்கு இல்லை, சேவை செய்யறதுக்கு மட்டும்தான்.
இல்லை சேவை செய்கிறதுக்கு தான். அதனால் இப்போ புது கான்செப்ட் வந்து சர்வன் லீடர்ஷிப். நம்ம வந்து உங்களோட சர்வன். அதனால் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் மாய்க்காவுக்கு வந்துட்டு ஒரு என்ன சர்வன் இன்வெர்டட் காமா சர்வீஸ் செய்கிறதுக்கு.
ம்
இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் கொஞ்சம் ஓய்வு இருக்குது இப்போ.
ம் ம்
இப்போ அதெல்லாம் செட்டில் ஆகிடுச்சு, பிள்ளைங்களும் வளர்ந்துட்டாங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க. இப்போ இப்போ வந்துட்டு நல்ல ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு சமுதாயத்துக்கு சேவை செய்யணும்.
சேவை செய்யறதுக்கு.
அது வந்து உண்மைங்க. ஏன்னா இல்லைன்னா ரொம்ப வேறு வேறு என்ன இப்போ என்ஜாய் பண்ணிட்டு ஹாலிடேக்கு போயிட்டுருக்கலாம்.
ஆமா. ம்
இல்லை, ஏன்னா நம்ம அப்படி தான் நம்ம கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. ஆ ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சின்சியராக அதை யார் எடுத்துக்கிட்டாலும் சரி நான் சேலஞ்ச் பண்ணுவேன்.
ம் ம் ம்
நம்ம வந்து சின்சியராக வேலை செய்வார் செய்வார். நான் வந்துட்டு ஒன்றும் பார்க்க மாட்டேன், யாருன்னு பார்க்க மாட்டேன். தலைவருக்கும் கட்டுப்பாடாக இருப்போம், அதுவும் முக்கியம்.
ம் ம்
ஆ ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் அதை சொன்னேன், ஒற்றுமை
ஒற்றுமை தான் எல்லாம்,
எல்லாம். ஒற்றுமையாக இருந்தோம்னா உரிமை தானாலே.
உரிமை தானா கிடைக்கும்,
இப்போ வந்துட்டு நம்மளோட உரிமையை கொடுக்குறாங்கன்னா கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் ம.இ.கா ஒற்றுமையாக. அதே போல் ம.இ.கா மட்டும் இல்லாமல் நம்ம சமுதாயம் ஒற்றுமையாக இருந்தால் நம்ம தாய் கட்சி மூலியமாக என்ன வேணுமாலும்.
நிறைய விஷயம் பெறலாம்.
ஆ ஸோ நான் இதை என்ன பிரேஃபாக சொல்கிறேன், பிரேஃபாக சொல்கிறேன்னா நம்மளுக்கு அந்த சத்து இருக்குது. நம்ம அரசாங்கக்கிட்ட கேட்குறதுக்கு நம்ம தலைவர் வந்து தன் ஸ்ரீ விக்னேஸ்வரன் வந்து இப்போ இருக்கிற பிரதமர் பிஎம்எக்ஸ் அவரும் வந்து ரொம்ப அவருக்கு அவரை ரொம்ப நம்பி அவரை ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார் நம்ம தலைவர்.
ம் ம்
பட் நம்மளாம் ஒற்றுமையாக இருந்து அவரை அவர்கிட்ட அந்த சப்போர்ட்டை கொடுத்தா நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும், கிடைக்க வேண்டியது கிடைக்கும்.
சப்போர்ட்டை கொடுத்தா பெரிய ஆளா இருக்கும். நல்லது நல்லது டத்தோ. உங்களை சந்திச்சதுல முன்கூட்டியே உங்களுக்கு நாங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி, நன்றி.
கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
ஓகே, ஆ
அப்படிதான் ம.இ.கா வட்டாரங்கள் மட்டும் இல்லை, ஊடகங்களும் பேசுகின்றன. வாழ்த்துக்கள் டத்தோ.
நோ ரிக்ரெட்ஸ். அவங்க அவங்க நிச்சயமாக அவங்களுக்கு நான் ஒரு பலமாக இருப்பேன்.
இன்றைய நமது நெத்தியடி நிகழ்ச்சியில் செனட்டர் டத்தோ நெல்சன் அவர்கள் இணைந்திருந்தார். ம.இ.காவுடைய உதவி தலைவர் பதவிக்காக போட்டியிடுகின்றார். ம.இ.கா இன்னமும் இந்தியர்களுக்கு ரெலவனா இருக்கா, ம.இ.கா இந்தியர்களுக்கு தேவையா அப்படின்ற பேச்சுகள் சமூக ஊடகங்களில் வளமாக வந்தாலும் இந்த நாட்டில் இந்தியர்களுக்காக தொடங்கப்பட்ட முதல் கட்சி, தாய் கட்சி, இந்தியர்களின் உரிமை குறித்து தொடர்ந்து பேசக்கூடிய கட்சியாக ம.இ.கா விளங்கி வருகிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. சில விஷயங்கள், சில தவறுகள் நடந்திருக்கலாம், அது குறித்த விவாதங்கள் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் ம.இ.கா எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, தனித்து செயல்படுகின்றது. இந்த முறை அதனுடைய உதவி தலைவருக்கான தேர்தலை Malaysia வில் இருக்கக்கூடிய இதர கட்சிகளும் உற்று நோக்குகின்றன. யார் அந்த மூன்று பேர் என்ற கேள்விக்கு ஜூலை ஆறாம் தேதி விடை கிடைக்கும். இந்த அளவில் உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.